இனிய காலை வணக்கம். Nagula Thevan லண்டனிலிருந்து. பொறிச்சொல் சாடை சாடை 830வது. சிலர் வந்து சாடை மேடை சாடை சாடையாக வேறு ஒருவரை பற்றி ஏதாவது ஒரு கதையை சொல்லுவார்கள், அல்லது எம்மிடம் நேரடியாக சொல்ல முடியாதவற்றை சாடமாடையாக சொல்லுவார்கள். அது சிலருக்கு விளங்கி இருக்கும், சிலர் விளங்காமல் இருக்கும். சாடை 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 சாயலாக இருக்கும் என்று சொல்வார்கள். அதே சாடை சாயலாக இருக்கும், அவருடைய அப்பாவை போல, அவருடைய அம்மாவை போல, அல்லது சகோதரங்களைப் போல சாடையாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். சாடை சாடை என்றால் குறிப்பு, போக்கு, சாய்வு, அற்பம், கோள், ஒப்பு இவற்றை கொண்டு வருகிறது இந்த அகராதி சொல்லாக. குறிப்பு, நாங்கள் ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு நாள் குறிப்பையும் வந்து நாளேட்டில் எழுதி வைத்தால் எங்களுக்கு நினைவாக இருக்கும். 2-3 வருஷத்தாலே கூட அதனை நினைத்து பார்க்கும்போது, இதனை புரட்டி பார்க்கும்போது அதனை எங்களுக்கு ஆச்சரியத்தை பட வைக்கும். ரோமில் இருக்கும் சாய்ந்த கோபுரம் சாய்வாக இருப்பதனால், சாய்வு ஏற்பட்டதினால் அது சாய்ந்த கோபுரமாக அங்கே நிற்கிறது. சிலருடைய போக்குகளை வந்து சொல்ல முடியாது. இன்று ஒரு மாதிரி இருப்பார், நாளை இன்னொரு மாதிரி இருப்பார். இவர் என்ன ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு போக்கா திரிகிறார் என்று சொல்லுவார். இது ஒரு போக்கான ஆள் என்று கூட சொல்லுவார்கள். கோள் 9 கோள்களிலேயும் இருந்து இப்போது 10வது கோள் இருப்பதாக சொல்லுகிறார்கள். எத்தனை கோள் இருப்பது, என்னென்ன செய்கிறது, என்னென்ன பேறுகள் என்றெல்லாம் ஆராய்ச்சியாளர்கள் அதனை கண்டுபிடித்திருக்கிறார்கள். சிலர் வந்து அற்பமான செயல்களை செய்வார்கள், சில சின்ன வேலைகளை செய்வார்கள், அதை அற்ப செயல் என்று சொல்லுவார்கள் அவர்கள். நன்றி, வணக்கம்.